வணக்கம், ஆயுஷ் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். ஸ்க்ரீனில் பார்க்குற மூன்று தேர்வுகளில் ஒரு தேர்வு Assistant Professors in Government Arts and Science College and Education College. இந்த தேர்வு டிசம்பர் 27 முடிக்கிறாங்க. ஆரம்ப காலகட்டம் அப்படின்னு பார்க்கும்போது 2022 ஆனுவல் பிளானரில் இந்த மூன்று தேர்வுகளுக்கு அரசாணைகள் கிடையாது. ஆனால் காலேஜ் டிஆர்பிக்கு அரசாணை கிடைச்சதுனால இந்த தேர்வை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க போகிறாங்க. அடுத்து இந்த ரெண்டு தேர்வுக்கு வழிவகை பிறந்திருக்கு. இது வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதன் வழியாக வழி வந்திருக்குது. என்னென்ன தேர்வுகள்னால் Lecturers in Government Polytechnic College and Assistant Professor in Government Engineering College. இந்த ரெண்டு தேர்வுகளுக்கு இது வரைக்கும் அரசாணை இல்லை. ஆனால் 493 வேக்கன்சி, 97 வேக்கன்சி காமிச்சிருக்காங்க. இந்த 493 பாலிடெக்னிக் காலேஜுக்கான வேக்கன்சி கண்டிப்பாக இந்த 490ன்றது குறைந்தபட்சம் 500 அல்லது 400 இல்லை 700 இந்த மாதிரி ஒரு எண்ணிக்கையில் வரப்போகுது. ப்ளஸ் ஆர் மைனஸ் 100 பணியிடங்கள் அதிகமாகலாம், 100 பணியிடங்கள் குறையலாம். ஆனால் Polytechnic TRB வரதான் போகுது. அடுத்து Assistant Professor in Government Engineering College, இது 97ன்றது கண்டிப்பாக 150 ஆகலாம், இல்லைன்னா 80 ஆகலாம். ஏன் சார் இப்படி சொல்கிறேன்னா, இந்த கல்லூரிகளுக்கு மாணவர் எண்ணிக்கை, மாணவர் சேர்க்கை வந்து குறைவாக இருக்கனால அப்படி சொல்கிறோம். மாணவர் சேர்க்கை குறைவாக இருக்கனால அதனுடைய ப்ரொஃபஸர் லெக்சர்ஸ் தேவைகளும் குறைவாக தான் இருக்கும். அப்போ எப்படி சார் கூடுதலாகனா, பேக்லாக் வேக்கன்சியை தேடி எடுத்தாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் வேக்கன்சி, எஸ்சி எஸ்டியோட வேக்கன்சி, இது போன்ற பேக்லாக் வேக்கன்சியை தேடி எடுத்தாங்கன்னா அது வந்து பேக்லாக் வேக்கன்சின்னு சொல்லிட்டு ஆட் ஆகிட்டு வரும். இது இயல்பாக கடந்த 3 வருடமாக நம்ம பார்க்குற எஸ்டிடி, பிடி, பிஜி செயல்முறையில் பார்த்துக்கலாம். அடுத்து இது எப்படி சார் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்தி தாங்க. செய்தி வெளியீடு எண் 3059, 23/12/2025. உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் அவர்கள் என்ன அறிவிப்பு கொடுத்துருக்காருன்னா, இது ரொம்ப முக்கியமானது. என்ன அப்படின்னா, உயர்கல்வித்துறையின் கீழ் இருக்கின்ற அரசு கலை, அறிவியல் மற்றும் கல்வியியல் கல்லூரிகளில் பணியிட மாறுதல் எடுத்துகிட்டு வராங்க. பணியிட மாறுதல் கலந்தாய்வு எதற்கு அப்படின்னா, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன். இந்த தேர்வு நடக்குது இல்லைங்களா, காலேஜ் TRB தேர்வு நடக்குது. அப்போது இந்த தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணியிடங்களை கொடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு உரிமை கொடுத்து அவங்க பணியிட மாறுதல் பண்ணணும். இப்போ பணியில் இருக்கின்ற காலேஜ் ப்ரொஃபஸர்ஸுக்கு பணியிட மாறுதல் கொடுத்த பிறகு எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது, ரிட்டையர்மெண்ட்டு வித்து இந்த இவங்க டிரான்ஸ்ஃபர் ஆனது. அப்போது இந்த செயல்முறை முழுக்க முழுக்க யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியிட மாறுதல் காலேஜ் டிஆர்பியில் தேர்வு செய்யப்பட்டவர்களை கவுன்சிலிங் வச்சு நிரப்புறதற்கு முன்னாடி இந்த பணியிட மாறுதலை நடத்திட்டாங்கன்னா எந்தெந்த இடத்துல காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் டிஆர்பியில் சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ப்ளேஸ் பண்ண போகிறாங்க. இது நடக்க போகுது கம்பல்சரி. அதுக்காக தான் இந்த அறிக்கை முதல்ல கூட இது வந்து யூஸ்வலாக வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துறது தான். வருஷத்துக்கு ஒரு தடவை நடத்துகிறதா இருந்தாலும் உண்மையிலே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, காலேஜ் டிஆர்பியில் சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் வேணும். அப்போ இந்த பணியிட மாறுதலை நடத்தி எந்தெந்த காலி பணியிடங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு எங்கெங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டால் தான் கலந்தாய்வை சிறப்பாக நடத்த முடியும். என்ன கலந்தாய்வுனா காலேஜ் டிஆர்பி கவுன்சிலிங். அடுத்து இதுவரையும் 2022க்கு அப்புறம் இந்த தேர்வே இல்லை. 23, 24 இதெல்லாம் 19க்கு அப்புறம் 2019க்கு அப்புறம் நமக்கு காலேஜ் Polytechnic TRB இல்லை. 2017க்கு அப்புறம் Engineering College TRB இல்லை. அப்போ அதற்கும் ஒரு வழிவகை ஏற்பட்டிருக்கு. அதை என்ன கொடுத்துருக்காருன்னா, இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, Polytechnic கல்லூரிகள் பணிபுரியும் ஆசிரியர்கள் பொறியியல் மற்றும் Polytechnic எடுத்துகிட்டு வராங்க. பொறியியல் மற்றும் Polytechnic கல்லூரிகளில் கண்டிப்பாக இந்த மாதிரி பணியிட மாறுதல் General Counselling நடக்குது அப்படின்னாவே, General Counselling பிறகு இருக்கின்ற காலி பணியிடங்களுக்கு அரசாணை பிறப்பிக்கப்பட்டு ஏற்கனவே இருக்கிற பணியிடங்களில் பேக்லாக் வேகன்சியும் சேர்த்து கண்டிப்பாக நமக்கு Polytechnic TRB vacancy அறிவிக்கப்படும். Assistant professor government engineering college இதற்கான தேர்வுகளும் வெளியிடப்படும். இந்த செய்தி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குன்னா கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து ஆயிஷா நியூஸில் இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணிவிடுங்க.